ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் பற்றி தெரியாதவங்க அவ்வளோவா யாரும் இருக்க முடியாதுங்க. ஏன்னா அவர் பணத்தை பற்றி நிறையா விஷயங்கள் மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நிறையா பேருக்கு அவர் ரோல் மாடலாக இருக்கார். ஆனால் என்னதான் ஒருத்தங்க பணத்தை பற்றி சொன்னாலுமே இன்னும் சில மக்கள் வந்து பணத்தை தப்பாக தான் புரிஞ்சிட்ருக்காங்க. சில பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, பணம் தான் வாழ்க்கையா, பணம் மட்டும்தான் வாழ்க்கையா, பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட முடியுமா, பணம் இருந்தால் எல்லாம் கிடச்சிருமா அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க. இப்போது பணம் முக்கியமாக குணம் முக்கியமானு கேட்டால் என்ன சொல்வீங்க? நிறைய பேர் சொல்வீங்க குணம்தான் முக்கியன்ட்டு. ஆமாங்க, குணம் முக்கியந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குணம் மட்டுமே இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்தில் பணம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. இப்போது பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு சொந்தத்துக்குள்ளேயாகட்டும் எதுவாக இருந்தாலுமே நம்மளை மதிக்கிறதே அந்த பணத்தை வச்சு மட்டும்தான். இப்போ பணம் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வேறுபாடு காட்டியே தீருவாங்க. பணக்காரங்களையும் நம்மளையும் வந்துட்டு ஈக்குவலாகலாம் யாருமே ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இப்போது நீங்கள் ஒரு சொந்தத்துலேயே கூட எடுத்துக்கோங்களேன். நீங்கள் ஒருத்தங்க கல்யாணத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு நெருங்கின சொந்தமாக கூட இருக்கட்டும், கல்யாணத்துக்கு போகிறீங்க, 2 நாளைக்கு முன்னாடியே போய் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீங்கள் தான் நைட்டும் பகலும் தூங்காமல் வேலை செஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் அந்த முகூர்த்த நேரத்துக்கு கல்யாணம் வேணுன்னா இப்போ முகூர்த்த நேரத்துக்கு ஒரு பணக்காரங்க வருவாங்க. அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வேல்யூ இருக்குமா? ஐயோ 2 நாளாக இவன் உட்காந்து வேலை செய்கிறானே அப்படின்ட்டு உங்களை தான் இது பண்ணிகிட்டு மரியாதை கொடுத்துட்டு உங்களை கவனிச்சிட்ருப்பாங்களா, இல்லை அந்த நேரத்துக்கு வந்த அந்த பணக்காரங்களை வேல்யூ பண்ணிகிட்ருப்பாங்களான்னு யோசிச்சு பாருங்கள். அந்த நேரத்துக்கு உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, சாப்பிட்லையா, சாப்பிடாம ஓடி ஓடி வேலை செய்கிறீங்களா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஓடி ஓடி வேலை செஞ்சிட்ருப்பீங்க, ஏப்பா சாப்பிட்டியா அப்படின்னு கூட கூப்பிட்டு கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு விசேஷத்துக்கு வந்த ஒரு பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்கள வாங்க நீங்கள் வந்து சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும், சாப்பிட்டே ஆகணும்னு கையை பிடிச்சி இழுக்காத குறையாக கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்க. இப்போது இந்த இடத்துல பணக்காரங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரிஞ்சிரும்ல. அப்போ 2 நாளாக போய் அங்கே உட்காந்து வேலை செஞ்சதுக்கு என்ன மரியாதை இருக்குது? இப்போது ஒரு ஹாஸ்பிட்டல்னே எடுத்துக்கோங்க. அங்கே யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அங்கே போயும் நீங்கள் போய் பார்க்குறீங்க, உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண உதவி செய்கிறீங்க, ஒரு 1000 ஆட்டும் 2000 ஆட்டும், உங்களால் அவ்வளோதான், நம்மளால் அவ்வளோதான் முடியுதுன்னு சரி அதாவது நம்ம பண்ணணும் அந்த நேரத்துக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு உதவி பண்ணுறீங்க.
ஆனால் சும்மா ஒரு ஒரு 5 நிமிஷம் ஒரு வசதியாக இருக்கிறவங்க, ஒரு பணக்காரங்க யாராவது உங்கள் சொந்தத்துலேயே இருக்காங்கன்னா சும்மா ஒரு 5 நிமிஷம் வந்து என்னம்மா உடம்பு பரவாயில்லையா, சரி சரி இன்னும் எத்தனை நாள் இருக்கணும் அப்படி இப்படின்னு ஒரு 5 நிமிஷம் நின்று பேசிட்டு போவாங்க. அவங்க வந்துட்டு போனது தான் பெருமையாக பேசுவாங்களே, பெருமையாக நினைப்பாங்களே தவிர நீங்கள் அங்கே உட்காந்து அவங்களுக்காக ஃபீல் பண்ணுறதையோ, அவங்களுக்காக தூக்கம் கெட்டு நைட்டெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, ஐயோ ஒரு 1000 ரூபானாலும் இவன் தான் அந்த நேரத்துக்கு நமக்கு உதவி பண்ணான் அப்படின்னு உங்களை யாரும் அங்கே பெருமையாக பேச போகிறது இல்லை. இந்த இடத்துல பணம் ஜெயிச்சதா குணம் ஜெயிச்சதான்னு நீங்களே நினச்சி பாருங்கள். குணத்துக்கு இந்த காலத்தில் பெருசாக மதிப்பு இல்லைங்க. ஆனால் குணத்தோடு தான் இருக்கணும், அதுதான் நல்ல விஷயம். இருந்தாலும் குணம் மட்டுமே பத்தாது, பணமும் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை பெற்றவங்களாகட்டும் இல்லை நாம் பெற்றவங்களாகட்டும் நம்மளை மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா இப்போல்லாம் யாருமே வேல்யூ பண்ணுறது இல்லைங்க. யார்கிட்ட பணம் இருக்குன்னு பார்த்து தான் அவங்க பாசத்தை காட்டுறாங்க, ஒரு அன்பை காட்டுறாங்க, அவங்க மேலே ஒரு அக்கறை காட்டுறாங்களே தவிர உறவு முறையை வச்சோ வேறு எந்த குணநலன்களை வச்சோ எதுவுமே யாரும் இப்போ காட்டுறது இல்லைங்க. அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. அதை நீங்களுமே நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இது வந்து உலக நியதி ஆயிடுச்சு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்கு. அதனால் இது வந்து நான் மட்டும்தான் சொல்கிறேன், நான் மட்டும்தான் இதை அனுபவப்பட்டிருக்கேன், இல்லை உனக்கு மட்டும்தாம்மா அப்படி தெரியுது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் நீங்களும் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏதாவது எங்கேயா இருந்தாலும் சொந்தக்காரங்க வீட்லேயாகட்டும் வேறு எங்கேயாகட்டுமே நீங்களும் அனுபவப்பட்டவங்களாக தான் இருப்பீங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும். இப்போது அதுக்கும் நிறையா பேர் சொல்வீங்க, ஏம்மா நாங்கள் என்ன சம்பாதிக்கவா மாட்டேங்கிறோம், அதுவும் பணமும் பாரு இருக்கிறவங்க கிட்ட தான் போய் போய் சேருது, நம்மக்கிட்ட எங்கே சேருது அப்படின்னு நினைப்பீங்க. அது உண்மைதாங்க, பணம் இருக்கிறவங்க கிட்ட தான் சேர்ந்துட்டே இருக்கும். ஏன்னு கேளுங்களேன், தப்பு நம்ம மேலே இருக்குது. நம்மள எத்தனை பேர் நம்ம பிஸ்னஸ் பண்ண ரெடியாக இருக்கோம் சொல்லுங்கள்? நல்லா படிக்க வைக்கிறாங்க இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் பரவாயில்ல. அந்த காலம் மாதிரி ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க தெரியாத ஆளுங்கள்லாம் இல்லை. இப்போ எல்லாருமே படிப்பு படிப்புன்னு ஒரு டிகிரியாவது வாங்க வச்சிடணும், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி, இன்னும் 2-3 டிகிரி படிக்க வைக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நல்லா படிப்பு கொடுத்துடணும், அது அவங்க வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு படிக்க வச்சிடுறாங்க. ஆனால் அவ்வளோ படிச்சுமே நம்ம மூளைக்கு என்ன தோணும்?
ஏதோ ஒரு கம்பெனியில் யார்கிட்டையாவது போய் 20,000 30,000க்கு வேலைக்கு சேர்ந்தால் போதும், அப்போ அதை வச்சு என் குடும்பம் ஓடிரும், அப்படி தான் நம்ம நினைப்போமே தவிர யாருமே இந்த 20,000 இதெல்லாம் வேண்டாம், வேலையெல்லாம் வேண்டாம், நான் பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு எத்தனை பேர் நம்மள ஒரு திடமாக முடிவெடுக்கிறோம் சொல்லுங்கள். 20,000 30,000 வச்சு அந்த சம்பளத்தை வாங்கி நம்ம லட்சாதிபதியோ கோடீஸ்வரனோ ஆயிர முடியுமா சொல்லுங்கள்? இல்லை அப்படி ஆனவங்க யாராவது இருந்தால் காட்டுங்க. ஆக முடியாது. நீங்கள் மாத சம்பளம் வாங்கி அந்த மாதம் நீங்கள் அந்த குடும்பத்தை ஓட்டுறதுக்கே போதும் போதும்னு ஆயிரும். அதுக்கே நாக்கு தள்ளிரும். அதிலிருந்து அதுக்கப்புறம் எங்கே போய் நீங்கள் லட்சாதிபதி ஆகிறது, கோடீஸ்வரன் ஆகிறது? வாங்கி போட்ட இஎம்ஐ கட்டுறதுக்கே 20,000 30,000 சம்பளம் பத்தாது. அதையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் ஓட்டணும். அப்புறம் இங்கே பணக்காரன் ஆவீங்க? முதல்ல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்கிற ஒரு இது நம்மக்கிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி பணம் சேரும்? ஃபஸ்ட்டு நம்ம படித்த படிப்பு நமக்கு தைரியம் கொடுக்கணுங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் தான் பண்ணணும், அது பண்ணாதான் நம்ம ஒரு சீக்கிரமாக ஒரு சக்ஸஸை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறம் பிஸ்னஸை பண்ணுறதுக்கான தைரியம் வேணும். தைரியமாக நம்ம இறங்கணும். ஓகே, நம்ம பார்த்துருவோம், இது என்ன யாரும் பண்ணாததான், நம்ம இறங்கி பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கணும். மூணாவது விஷயம், நீங்கள் வந்து அதை ஒரு 3 வருஷமாவது நிறுத்தாமல் 3 வருஷம் அதில் வந்துட்டு நீங்கள் லாபம் பார்க்காம இருந்தாலும் சரி, 3 வருஷம் என்ன ஆயிருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் 3 வருஷத்துக்கு நிறுத்தாமல் கொண்டு போயிடணும். ஏன்னா எந்த ஒரு தொழிலுமே 3 வருஷமாவது ஒரு பேஸ்மெண்ட்டு தேவைங்க ஒரு தொழிலுக்கு. எடுத்த உடனே சக்ஸஸ் கிடைச்சிடாது. இப்போ நீங்கள் சக்ஸஸாக இருக்கிற ஏதாவது ஒரு துணி கடையை பார்ப்பீங்க, ஹோட்டல் கடை பார்ப்பீங்க. இப்போ ஒரு சென்னை சில்க்ஸே இருக்கட்டும், இல்லை ஒரு கௌரி கிருஷ்ணா ஹோட்டல், சரவண பவன் ஹோட்டல், இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று பார்க்குறீங்க. நானும் இதே மாதிரி ஹோட்டல் திறக்கிறேன்டா, இதே மாதிரி ஒரு துணிக்கடை வைக்கிறேன், எனக்கும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு நினச்சி ஆரம்பிச்சிங்கன்னா எடுத்த எடுப்பில் அப்படி வராதுங்க. நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. நீங்கள் அப்படி நினச்சி மட்டும் ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சக்ஸஸ் நீங்கள் ஒரு 2 மாதத்துக்குள்ளே, 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே பார்க்கலன்னா நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. இந்த தொழில் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு விட்டுட்டு போயிடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. எந்த தொழிலுமே 3 வருஷம், இப்போது கௌரி கிருஷ்ணா, சரவண பவன் ஆகட்டும், சென்னை சில்க்ஸ் ஆகட்டும், எடுத்த எடுப்புலையெல்லாம் அவங்களும் இவ்வளோ ரீச்லலாம் வந்திருக்க முடியாது. அவங்களும் ஆரம்ப காலகட்டத்தில் 1 மாதம் 2 மாதம் நம்ம கண்ணுக்கு அவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் ஸ்லோவாக பிக்கப் ஆவாங்க.
ஒரு 10 பேர் போவாங்க, போயிட்டு வந்துட்டு அந்த கடையில் துணி நல்லா இருக்குது, விலை பரவாயில்லாமல் இருக்குது அப்படி சொல்ல சொல்ல ஒவ்வொரு மாதமும் அப்படியே 10 பேருங்கிறது 20 பேர் ஆகும், 30 பேர் ஆகும். இப்படி பண்ணி பண்ணி ஒரு 2-3 வருஷம் கழித்து தான் அந்த கடையோட க்ரோத்துங்கிறதே தெரியும். அதனால் எடுத்த எடுப்பில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் பார்க்கணுன்னு இறங்குனீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் வந்து டல்லாயிருவீங்க, சோர்ந்து போயிடுவீங்க. அதனால் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு தெளிவான முடிவோடு இருங்க. ரெண்டாவது விஷயம், தைரியமாக இறங்குங்க. மூணாவது விஷயம், 3 வருஷம் என்னால் இதில் வெயிட் பண்ண முடியும், நான் பொறுமையாக அந்த தொழிலிருந்து நான் பார்த்துருவேன் அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறது நீங்கள் தாங்க. அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. தப்பு செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.